குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் மாதிரி dmk க்கு ஈரோடுல கொண்டாட்டமா இருக்கு. என்ன காரணம்னா, எதிர்கட்சிகளே இல்லாம ஈரோடு எலெக்ஷனை கிளீன் ஸ்வீப் பண்ண போறாங்க. ஆளுங்கட்சி எல்லாருமே நானூறு ரவுடி தான் சண்டைக்கு வா சண்டைக்கு வான்னு கூப்பிட்டுட்டு dmk ஒழிச்சே தீருவோம் அப்படின்லாம் சொல்லிட்டு எல்லாரும் போய் வீட்டில் குப்புறப்படுத்து தூங்கிட்டாங்க election டைம்ல. சரி, ஆளுங்கட்சி எதிர்கட்சி தான் இப்படி இருக்காங்கன்னு பார்த்தா மக்கள் எல்லாருமே ஜாலியிலோ ஜிம்கானா நம்ம மோட்ல இருக்காங்க. என்ன காரணம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆரம்பிச்சு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள மூணாவது election வருது ஈரோடுக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் அரசியல்வாதிகள் மக்கள் மேலே எவ்வளோ அன்பு வச்சிருப்பாங்க, பாசம் வச்சிருப்பாங்க. அந்த அன்பு பாசத்தெல்லாம் இப்போ எப்படி கருணை மழையாக பொழிவாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். சமீபத்தில் திரு ஈவி கே இளங்கோவன் அவர்கள் மறைஞ்சிட்டாங்க. அதுனால தான் இப்போ இந்த பை election வருது. இதுக்கு முன்னாடியுமே அவரோட பையன் தான் அங்கே அந்த தொகுதியில் எம்எல்ஏ இருந்தார். அவரோட மறைவை ஒட்டி தான் விருப்பமே இல்லாமல் தர தரன்னு இழுத்துட்டு வந்து அவர் எலெக்ஷனில் நிற்க வச்சாங்க. அவர் தொகுதிக்கு போகிற மாதிரியே ஒரு உடல்நிலையில இல்லை. துரதிருஷ்ட விதமாக அவரும் இப்போ மறைஞ்சிட்டாரு. இப்போ ஈரோடு பை election அறிவிச்சிருக்காங்க. இந்த ஈரோடு பை election அறிவிச்ச உடனே எதிர்கட்சிகள் எல்லாம் நாங்கள் போட்டியிட போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா, நாங்கள் எல்லாருமே இந்த எலெக்ஷனை பாய்காட் பண்ணுறோம், என்ன காரணம்னா election நேர்மையாக நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஜெகா வாங்கிட்டாங்க. இப்போ நமக்கு பல கேள்விகள் எழுது. அதில் முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, election நேர்மையாக நடக்காது அப்படின்னு உங்களுக்கு தெரியுது இல்லை, election ப்ராப்பராக நடக்கல அப்படின்னா அதை உங்கள் சைடில் என்ன பண்ண முடியும்? எவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டு நீங்கள் வந்து புகார் கொடுத்து இல்லை லீகலாக இதை மூவ் பண்ண முடியும், இல்லை ஒரு ஒரு முறையற்ற தேர்தலை நாங்கள் நடத்தவே விட மாட்டோம் அப்படின்னு எடுத்திருக்கணுமா? அதை விட்டுட்டு நாங்கள் திமுக ஒழிச்சே தீருவோம். திரு அண்ணாமலை அவர்கள் கூட சமீபத்தில் சொன்னார், திமுக ஒழிச்சதுக்கு அப்புறம் தான் நான் செருப்பு போடுவேன் அப்படின்னாரு. ஆனால் இப்போ இந்த ஈரோடு எலெக்ஷனில் என்னன்னு தெரியல, கொஞ்ச நாள் அதுக்கு எக்ஸப்ஷன் விட்டுட்டாரா என்னன்னு தெரியல. அவர் எடுத்த சபதத்துக்கு திரு எடப்பாடி பழனிசாமி ஒருத்தர் இருக்கார் எதிர்கட்சி தலைவரா, அவர் இருக்காரா இல்லையானே தெரியல, எங்க ரூம் போட்டு தூங்குறாருன்னு தெரியல. அவர் சமீபத்தில் என்ன சொல்றாரு, இந்த தேர்தல் நேர்மையாவே நடக்காது. இப்போ மக்களுக்கு தான் ஒரே குழப்பமா இருக்கு. அதாவது dmk ஆட்சியில admk என்ன சொல்லுதுன்னா, இடைத்தேர்தல்னாலே நேர்மையா நடக்காது, முறையற்ற நிர்வாகம் இருக்கும், அதனால நாங்கள் அதில் பங்கேற்க மாட்டோம்ன்றீங்க. admk ஆட்சியில் இருக்கும்போது dmk இதே சொல்றாங்க. ஆக ரெண்டு பேரும் சொல்றது உண்மைதான், இடைத்தேர்தல்னாலே நேர்மையா நடக்க போறது இல்லை. ஆனா இதில் பாதிக்க போறது யாரு? மக்கள் தான் முட்டாளாக போறாங்க. ஏன் அப்படின்னா இந்த ஈரோடு இடை இடைத்தேர்தலில் நடக்கக்கூடிய அத்தனை செலவுகளும் மக்களோட வரிப்பணத்துல வர்றது. நீங்க எதிர்கட்சிகள் என்ன சொல்லணும், நாங்க எப்பேற்பட்ட தேர்தலாக இருந்தாலும் அதில் போட்டியிடுவோம், நாங்க dmk ஓட ஒரு மோது மோதுவோம் அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு குப்புறப்படுத்தி வீட்டுல தூங்கிட்டு இருந்தா யார் உங்களை நம்புவா? இதுல பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திரு சீமான் அவர்கள், அவர் எப்பேற்பட்ட தேர்தலாக இருந்தாலும் சரி, அவர் வந்து அமெரிக்காலே தேர்தல் வச்சீங்கனாலும் அந்த இடைத்தேர்தலில் கூட அவர் பங்கேற்பாரு. அதை பாராட்டி ஆகணும். என்ன காரணம்னா, அவர் ஒவ்வொரு முறையும் சொல்றாரு, எந்த இடைத்தேர்தல் ஆகட்டும் இல்லை எந்த தேர்தல் ஆகட்டும் ஒருபோதும் நான் புறக்கணிக்க மாட்டேன். அப்ப பத்திரிகையாளர் அவர்கிட்ட கேள்வி எழுப்புறாங்க, சார் இப்படி நீங்க போட்டிட்டு தோத்துட்டே இருக்கீங்களே, எப்படி மக்கள் வந்து உங்களை வந்து நிராகரிச்சுட்டே இருக்காங்க, எப்படி உங்க தொண்டர்கள் சோர்வடைய மாட்டாங்களா? அவர் அதுக்கு என்ன சொல்றாருன்னா, இப்படி தொடர்ச்சியா நான் போட்டிக்கிட்டே தான் இருப்பேன், ஆனா ஒரு நாள் என் மக்கள் இந்த காசு பணம், ஓட்டுக்கு காசு கொடுக்கறது, இந்த நேர்மையற்ற தேர்தல், இது எல்லாத்தையும் உடைச்சு தூள் தூளாக்கிட்டு ஒரு நாள் என்னை தேடி வருவான், இந்த புள்ள தொடர்ச்சியா நிக்கிறான், இவனை நம்ம கை கொடுப்போம், அதனால இவனை ஒரு நாள் நம்ம வெல்ல வைப்போம், என் மக்கள் என்னை வெல்ல வைப்பான், அது வரைக்கும் நான் தொடர்ச்சியா போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்றாரு.
இவர் ஒரு வீரனா இல்ல மத்தவங்க ஒரு வீரனா? தொடர்ச்சியா வெறும் குற்றச்சாட்டு மட்டுமே வச்சுக்கிட்டு இந்த தேர்தலை புறக்கணிச்சிருவோம், எங்களுக்கு வந்துட்டு இது வந்து ஒரு நேர்மையற்ற தேர்தல், இப்படி வெறும் காரணத்தை சொல்லிட்டு சப்பக்கட்டு கட்டிட்டு எல்லாருமே விலகி போறதெல்லாம் குறியா இருக்காங்க. இதுல உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சியை பயங்கரமா பாராட்டணும், ரொம்ப மனதார பாராட்டணும். ஆயிரம் அரசியல் கருத்து முரண்கள் அவங்களோட இருக்கலாம், அவங்க தத்துவத்தில் இருக்கலாம், ஆனா எதிர்கட்சிகள் அவரை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஆண் வேட்பாளர் திமுக நிற்கிறாரு, திரு சந்திரகுமார் அவர்கள். ஆனா எதிர்த்து நிப்பாட்டப்பட்டது திருமதி சீதா லட்சுமி அப்படின்ற ஒரு பெண் வேட்பாளர் நிறுத்துறாரு. எவ்வளவு பெரிய கட்ஸ் வேணும் பாருங்களேன். சரி, இந்த சந்திரகுமார் இப்ப திமுக வேட்பாளரா நிக்கிறாரு. நிக்கிறப்ப என்ன சொல்றாருன்னா, யோ ஈரோடு மக்களுக்கு அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இந்த தொகுதியில் அவ்வளவு பிரச்சனை இருக்கு, நான் எப்படியாவது ஜெயிச்சு வந்து இந்த மக்களுக்கு நான் சேவை செய்யணும், காப்பாற்றணும் அப்படின்னு துடிக்கிறாரு. ஐயா, உங்களுக்கு ஒண்ணு ஞாபகப்படுத்தட்டுமா? இதுக்கு முன்னாடி இருந்தது உங்க கூட்டணி கட்சி வேட்பாளர் தான் இதுக்கு முன்னாடி நின்னாரு, திரு ஈவி கே இளங்கோவன் அவர்கள். மறைந்தவரை பத்தி நம்ம பேச வேணாம், ஆனாலும் கூட உங்க உங்க கட்டுப்பாடுல இருந்த தொகுதி தான் அது, திமுக ஆட்சியின் கீழ் வந்த தொகுதி தானே அது. அப்போல்லாம் சரி செய்ய முடியாத பிரச்சனையை இப்போ வந்து சரி செய்ய போறீங்களா? யதார்த்தமான கேள்வி. ஐம்பது வருஷமா இந்த திராவிட கட்சிகள் ஆட்சி செஞ்சிருக்கு. ஐம்பது வருஷமா கட்ட முடியாத வீட்டை இந்த அஞ்சு வருஷத்துல நீங்க கட்டி முடிக்க போறீங்களா? அதுலயும் இப்ப பாத்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் தான் இருக்கு. அவ்வளவு துடிக்கிறாரு திரு சந்திரகுமார் அவர்கள். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சொல்றாங்க அப்படின்னா ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் அவங்க பவரையே பார்க்கல, அவங்க எந்த இடத்துல வெல்லல, அவங்க வந்து நாங்க சரி செய்வோம் பிரச்சனை அப்படின்னு சொன்னா ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு தார்மீக உரிமை இருக்கு. உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? இந்த கொடுமையெல்லாம் பத்தாதுன்னு இப்ப கொஞ்ச நாள்ல மீடியால வரும், election சூடு பிடிச்சிருச்சு, election களம் கண்டுருச்சு அப்படின்னு. இதுல எப்பயுமே ஒரு ஆச்சரியம், எனக்கெல்லாம் என்ன பெரிய ஆச்சரியம்னா, நான் ஒரு பத்து வருஷமா அரசியலை கவனிச்சுட்டே வரேன். election டைம்லலாம் வேட்பாளர் அவர்கள் வந்து நூதன முறையில் வாக்கு சேகரித்தார். எப்படி? உளுந்த வடை போட்டு வாக்கு சேகரிச்சாரு, சைக்கிள்ல போய் வாக்கு சேகரிச்சாரு, டான்ஸ் ஆடி வாக்கு சேகரிச்சாரு. அதுல என்ன கேள்வி வருதுன்னா, உளுந்த வடை போட்ட உடனே மக்கள் உங்களை பார்த்து ஆஹா சிறப்பா உளுந்த வடை போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போடுவாங்களா? இல்ல இந்த பிரச்சனை நான் தீர்த்துருவேன் வந்தா, இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனையை நாங்க தான் தீர்த்தோம் அப்படின்னு சொன்னா வாக்கு சேகரிப்பாங்களா? டான்ஸ் ஆடி வாக்கு சேகரிப்பாராம், சைக்கிள்ல போய் வாக்கு சேகரிப்பாராம். இப்படிலாம் சேகரிச்ச உடனே இதுல மீடியா ஒரு முட்டு அதுக்கு கொடுக்கறது என்னன்னா, நூதன முறையில் வாக்கு சேகரிச்சார். அது என்னங்க நூதனம்? நூதன திருட்டு கேள்விப்பட்டிருப்போம், அது என்ன நூதன முறையில் வாக்கு சேகரிக்கிறது? இப்ப இந்த நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அவங்க சொல்றாங்க, நாங்க வந்தா இதை சரி செய்வோம், எங்கள்கிட்ட இந்த திட்ட வரையறை இருக்கு, நாங்க சரி செய்வோம்னு அவங்களுக்கு உரிமை இருக்கு. உங்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. நீங்க இந்த நூதன முறையில் வாக்கு சேகரிப்போம் அப்படின்றதுக்கு இந்த மீடியாவும் சேர்ந்து ஒரு முட்டு கொடுக்கும். அந்த முட்டையெல்லாம் விட்டுட்டு உண்மையிலேயே மக்களுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க இனிமேல் நீங்க வெளிப்படையா சொல்லுங்க. ஐம்பது வருஷமா நாங்க ஒன்னும் ஒன்னும் கிழிக்கல, இனிமேலாவது நாங்க கொஞ்சோண்டு கிழிக்கிறோம் இருக்கிற ஒன்றரை வருஷத்துல அப்படின்னு நேர்மையா நீங்க வாக்கு சேகரிக்கலாம். இதுல ரொம்ப வேடிக்கையான விஷயம் என்ன அப்படின்னா, திமுக வேட்பாளர் திரு சந்திரகுமார் அவர்களை பார்த்து பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க. என்ன கேள்வினா, நாம் தமிழர் கட்சி தான் இப்ப களத்துல இருக்கு, அவங்க உங்களுக்கு கடும் போட்டியா இருக்காங்க, இதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படின்னு கேட்ட உடனே அவர் ரொம்ப விரக்தியா சொல்றாரு, நாம் தமிழரெல்லாம் ஒரு போட்டியா நினைக்கும் போது கால கொடுமைன்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்றாரு. யாருன்னா இந்த வாழும் மகாத்மா, நேர்மையானவர், அப்பழுக்கற்றவர், எந்த விதமான கரையும் படியாத இவர் சொல்றாரு. இவரோட வரலாறு என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் திரு விஜயகாந்த் அவர்களுடைய கட்சியில இருந்துட்டு பதவி எதுவுமே வராது, இவர் மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று உருவாக்குறாரு, அதுல போறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை, நீங்க திமுக கூட கூட்டணி வைக்கணும்னு அவர்கிட்ட கோரிக்கை வச்சாரு. அதை விஜயகாந்த் மறுக்கிறாரு. உடனே என்ன பண்ணாருன்னா அப்படியே விஜயகாந்தை நடுரோட்லேயே விட்டுட்டு இவர் நேரா dmk அறிவாலயத்துல வந்து சேர்ந்துட்டாரு. இவர் சொல்றாரு நாம் தமிழர்லாம் போட்டிடுறது கால கொடுமை அப்படின்னு. நீங்க உண்மையிலேயே ஒரு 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 பக்குவமான ஒரு அரசியல்வாதி, ஒரு நேர்மையான அரசியல்வாதின்னு என்ன சொல்லணும்? தேர்தலில் யாரு வேண்டுமானாலும் போட்டியிடலாம், அவங்களும் என்னோட சக போட்டியாளர் தான், நான் என் கருத்தையும் தத்துவத்தையும் முன்வைப்பேன், அவங்களும் உங்க கருத்தையும் தத்துவத்தையும் முன்வைக்கட்டும், அதை பார்த்து மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க தேர்ந்தெடுக்கப்படட்டும் அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு இவர் ஏதோ பாரம்பரியமா திமுக குடும்பத்திலிருந்து வந்த மாதிரியும் எந்த விதமான கரையுமே இல்லாத மாதிரியும் இவர் ரொம்ப நேர்மையா பேசுற போது போல வேடிக்கையா பேசுறாரு சந்திரகுமார் அவர்கள். இனிமேலாவது எதிர்கட்சிகள் நாங்க திமுக ஒழிச்சே தீர்வோம் அப்படின்லாம் டயலாக் மட்டும் பேசாம உண்மையிலே களத்துல வந்து நில்லுங்க. உண்மையிலே உங்களால் அப்படி வந்துட்டு இடைத்தேர்தலில் நிக்க முடியலையா, களத்துல யார் நிக்கிறாங்களோ அவங்க பக்கமாவது போய் நில்லுங்க. அதை விட்டுட்டு திமுக ஒழிச்சுன்னு ஒழிச்சுன்னு சொல்லிட்டு ஒரு கொசுவை கூட ஒழிக்காம வீட்டுல போய் குப்புறப்படுத்து தூங்குற வேலையெல்லாம் விட்டுறணும். மக்களும் இதுக்கு உடந்ததான். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஊர்ல கேரளால ஓட்டுக்கு காசு கொடுக்க முயற்சி பண்ணதுக்கு, கொடுக்க கூட இல்லை, முயற்சி பண்ணதுக்கு விரட்டி விரட்டி அடிச்சான். ஆனா நம்ம ஊர்ல கன்னியாகுமரியில ஓட்டுக்கு காசு கொடுக்கல, பக்கத்து தெருவில் கொடுத்துட்டாங்க, எங்க தெருவில் கொடுக்கலன்ட்டு தெருவில் இறங்கி போராடுறான். நாடு எதை நோக்கி பயணம் செய்யுது அப்படின்றது தெரியல. மக்களோட மனநிலை மாறு மாறினதுக்கு அப்புறம் தான் உண்மையிலேயே நம்மளோட ஊர்ல நம்மளோட ஸ்டேட்ல ஒரு நேர்மையான தேர்தல் நடக்கும். நன்றி.